வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். பனிரெண்டு மணி நேரத்தில் ஆறு படுகொலைகள். என்ன நடக்கிறது? சர்வாதிகாரி ஆட்சியிலே சகஜமாக்கி போனதா சட்டவிரோத செயல்கள் என்ற தலைப்பில் இது அன்சேஃப் மாடல், ஷூட்டிங் மாடல் என்று கடும் கண்டனம் தெரிவித்துள்ள கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார். என்ன நடந்தது? மயிலாடுதுறை மாவட்டம் முட்டம் கிராமத்தில் கல்லூரி மாணவர் ஹரிசக்தி, அவருடைய நண்பர் இளைஞர் ஹரி ஆகிய இருவரையும் வெட்டி சாய்த்திருக்கிறது கள்ளச்சாராயம் விற்பனை செய்கின்ற ஒரு கும்பல். எங்க பொதுமக்கள் வந்து நெரிசலாக அடர்த்தியாக இருக்கின்ற இருக்கின்ற பகுதியில் கள்ளச்சாராய வியாபாரிங்க வந்து இரண்டு, ஒரு மாணவரையும் ஒரு இளைஞரையும் வெட்டி வீழ்த்துகிறார்கள் என்று சொன்னால் கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு தைரியம் கொடுத்தது யார்? இப்பதான் ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறாங்க அந்த கள்ளச்சாராய வியாபாரிகள். அப்படி என்று சொன்னால் என்ன முன்விரோதம்? காவல்துறை இப்பொழுது சொல்கிறது அது முன்விரோதம் என்று. முன்விரோதமா பின்விரோதமா அதெல்லாம் பார்த்துக்கலாம். இந்த நாட்டில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் அதுக்கு என்ன பதில்? அதை சொல்லுங்க. காவல்துறை மீது மக்களுக்கு ஒரு விதமான மரியாதையும் வேண்டும். சட்டம் தனது கடமையை செய்கிறது என்கின்ற நம்பிக்கை தமிழக மக்களுக்கு ஏற்பட வேண்டும். அப்பதான் நான் குற்றம் செய்யறேன் பயப்படுவான். இந்த இரு இளைஞர்களுடைய உயிர் இன்றைக்கு பறிபோயிருக்கிறது என்று சொன்னால் அந்த இரு இளைஞர்களுடைய உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்திலே இறங்கி இருக்கிறார்கள். உடலை வாங்க மாட்டோம் என்று கூறுகிறார்கள் என்று சொன்னால் அதுக்கப்புறம் மாவட்டத்து காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி அவர்கள் வந்து அவருடைய உறவினரிடத்தில் பேசி கொண்டிருக்கின்றார். குற்றவாளிகளை விரைந்து கைது செய்து கைது செய்து விடுவோம் என்று உறுதி அளித்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் தற்காலிகமாக சமாதானம் அடைந்த அந்த உறவினர்கள் அந்த இருவருடைய உடலை வாங்க சம்மதம் தெரிவித்திருப்பதாக தகவல் வருகிறது. பன்னெண்டு மணி நேரத்தில் ஆறு கொலைகள்னு சொன்னால் ரெண்டு கொலை சொல்லியாச்சு. அடுத்தது தூத்துக்குடியிலைங்க தண்ணி பிடிக்கிறதுல சண்டையாம். ரெண்டு வீட்டுக்காரன் தண்ணி பிடிக்கிறதுல சண்டை. அதில் வந்து முன்விரோதம் ஏற்பட்டுருச்சான். அதில் வந்து மதுபோதையில் தகராறாம். ராஜா என்பவரை சுரேஷ் என்பவர் வெட்டி படுகொலை செய்தார். தண்ணி பிடிக்கிறதுல சண்டை வந்து அது மதுபோதை தகராறாக உருவெடுத்து ஒரு இளைஞனின் உயிர் பறிபோயிருக்கிறது என்று சொன்னால் எதாருக்காவது சட்டத்தின் மீது பயம் இருக்குதா? இதை நாம் சிந்திக்க வேண்டாமா? இது மட்டுமா? விழுப்புரத்தில் மனைவியின் மீது நடத்தையின் மீது சந்தேகம் கொண்ட கணவன் வெட்டி படுகொலை.
அப்புறம் தருமபுரியில் ஒரு மூதாட்டி, அந்த அம்மா வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக ஒரு தகவல். எங்கெங்க கோயம்புத்தூரில் திவான் சாபுதூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஒரு பெண் வெட்டி படுகொலை என்று சொன்னால் என்னங்க, பன்னிரண்டு மணி நேரத்தில் ஆறு படுகொலைகள். கவலை இல்லாமல் முதலமைச்சர் அமர்ந்து கொண்டு பேசுகிறார், என்னை எல்லோரும் அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு. இதெல்லாம் கேட்கறதுக்கு நகைச்சுவையா இல்லையா? இப்போ உங்களை அப்பான்னு கூப்பிட்றாங்களா, மாமான்னு கூப்பிட்றாங்களா, தாத்தான்னு கூப்பிட்றாங்களா, இல்லை தம்பின்னு கூப்பிட்றாங்களா, அண்ணான்னு கூப்பிட்றாங்களா என்பதல்ல பிரச்சனை. நாட்டிலே நடக்கின்ற சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. ஏங்க அளவு கடந்த போதைப் பொருள் விற்பனை, அளவு கடந்த படுகொலைகள், யார் இதெல்லாம் தட்டி கேட்கறது? சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அருகே ஒரு அரசு பள்ளியில் படிக்கின்ற ஏழாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் மூன்று பேர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய இளங்கோவன் அவர் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெய்சங்கரன், நல்ல தம்பி, சித்ரா, மணி இப்படி எல்லோரும் போய் நகர செயலாளர் மோகன், ஒன்றிய செயலர்கள்லாம் போய் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட போய் மனு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன இருக்கு, அந்த மாணவி பாலியல் பலாத்கார நிகழ்வில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது அதற்கு பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திமுகவை சேர்ந்தவர் ஜோதி என்பவர் அவர் இன்று காவல்துறை விசாரிக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன நடக்குது நாட்டில்? ஒரு நாளைக்கு குறைந்தது எட்டு முதல் ஒன்பது பாலியல் வன்கொடுமைகள் நடைபெற்றதாக, அதுவும் குறிப்பாக பள்ளி மாணவிகள், கல்லூரி மாணவிகள், சிறு குழந்தைகள், பேருந்தில் போகிற குழந்தை, பேருந்து நிறுத்தத்தில் நிற்கிற குழந்தை, பள்ளிக்கு சென்ற குழந்தை, கல்லூரிக்கு சென்ற குழந்தை என்று அளவு கடந்த பாலியல் வன்கொடுமைகள் ஒரு புறம் நடக்கிறது என்று சொன்னால், இன்னொரு பக்கம் பள்ளி மாணவர்களுக்கு இது போன்ற நிலைமைகள் நடப்பதையும் நாம் கேட்கிறோம் என்று சொன்னால், அதே போன வாரம் தான் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக மூன்று ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு அதே பகுதியில் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே ஒரு மாணவனுக்கு ஆங்கில ஆசிரியர் உஷேன் பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார். அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. பெற்றோர்லாம் போய் போராட்டம் அறிவித்த பிறகு அந்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார், நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்று சொன்னால் என்னையா நடக்குது இந்த நாட்டில்? யார் கேட்கறது? இந்த ஊடகங்கள் எதுவும் கேட்க மாட்டுது. ஊடகங்களுக்கு பூரா கவலை என்ன தெரியுங்களா? அண்ணா திமுக இன்னைக்கு யாராவது ஹச்சின்னு தும்புறாங்களா, ஆன்னு சொல்லி ஏப்பம் விட்றாங்களா, இல்லை ஓன்னு கொரட்டை விட்றாங்களா? இதுதான் இப்போ நம்ம ஊடகங்களுக்கெல்லாம் கவலை. ஆனால் தமிழக மக்கள் மீது உண்மையான பற்றும் அன்பும் கொண்ட கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாட்டில் நடக்கின்ற ஒவ்வொரு அநியாயத்திற்கும் அக்கிரமத்திற்கும் எதிராக கடும் கண்டனங்களை தெரிவித்து என்ன நடவடிக்கை என்று ஆக்ரோஷமாக, ஆணித்தரமாக, ஆதாரத்தோடு கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல் தலைவன் இந்த நாட்டிலே உண்டு என்று சொன்னால் அது கழக பொதுச் செயலாளர் அவர்கள். இந்த சர்வாதிகார ஆட்சியிலே சகஜமாகி போய்விட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள் தட்டி கேட்பதற்கு யாரும் இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கலாம். இவர்களை குட்டி குனிய வைப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழக தாய்மார்கள் தயாராகிவிட்டார்கள். இந்த அவல ஆட்சி அகற்றப்பட வேண்டும். தமிழக தாய்மார்கள் அதற்கான முன்னெடுப்புகளை முன்னெடுக்க வேண்டும் என்று கூறி இந்த அன்சேஃப் மாடல், இந்த விளம்பர மாடல், விடியா மாடல், தேவையில்லா வெற்று விளம்பரங்களை மட்டும் செய்து கொண்டிருக்கின்ற விடியா ஆட்சியை தூக்கி எறிவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ். நன்றி, வணக்கம்.